எப்படியோ மேடையில் வந்து மீரா அப்படிங்கிற படத்துலேருந்து இந்த மேடையில் பேச்சு ஸ்டார்ட் ஆச்சு. அந்த மீரா படத்தில் நான் ஒரு உது உதவி எடிட்டராக நான் வேலை பார்த்த காலத்தில் வந்து பிசி சார் வந்து லெனின் டிவிஷன் சார்கிட்ட வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருப்பாங்க. அந்த விஷுவல்ஸை, அந்த ரஷ்ஷை முன்ன பின்ன நான் பார்த்துக்கிட்டே இருந்திருக்கிறேன். அப்படி ஒரு ஒரு மேதை. ஆக்சுவலாக எப்படி இசைஞானி அவர்களை வந்து நம்ம கொண்டாடுறோமோ அதுக்கு எந்த விதத்திலும் குறைவில்லாத இந்தியாவின் ஒரு மகத்தான ஒளிப்பதிவு மேதைனா வந்து பிசி சாரை சொல்லலாம். பி சார் படங்கள் பார்த்த பிறகு தான் வீடு இவ்வளோ அழகா அப்படின்னு மௌன ராகத்தில் தெரிஞ்சுச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் வீடு அழகுன்னு தெரிஞ்சதில்லை. வீடு அவ்வளோ அழகா, ஒரு காட்டன் புடவை அவ்வளோ அழகா அப்படின்னு தெரிஞ்ச படம் வந்து மௌனராகம். நான் வந்து கமலா தேட்டரில் திருடா திருடா பா படம் பார்த்துட்டு இருந்தேன். அதில் வந்து தீ தீ தித்திக்கும் தீ அப்படின்னு ஒரு பாட்டு. நம்ம ஊரில் இருக்கிற மியூசியம் இவ்வளோ அழகா அப்படின்னு அந்த பாட்டு வர்றப்போ ஒரு கட்டத்தில் அந்த லைட்லாம் ஆஃப் ஆகி திருப்பி ஆன் ஆகும். மொத்த தேட்டரும் கமலா தேட்டரில் கைதட்டி குமிச்சிச்சு. ஒரு வசனத்துக்கு கிடைக்காத கைதட்டு, ஒரு நடிப்பு எல்லாத்தையும் தாண்டி ஒரு ஒளிப்பதிவுக்கு ஒரு மொத்த திரையரங்கமும் கைதட்டி மகிழ்ந்துச்சுன்னா, டே வெறும் ஒரு லைட்ல ஒருத்தன் கவிதை சொல்றான், ஒரு ஒரு மேஜிக் பண்றாருன்னா அந்த அந்த பாட்டை வந்து நான் திருப்பி அடுத்த நாள் மறுபடியும் திருடா திருடா பார்க்குறேன், அதே இடத்துல கைதட்டு விழுது. ஸோ ஒரு ஒளிப்பதிவுக்கு ஒரு கைதட்டை ஒருத்தர் வாங்கி தந்துட முடியும்னா அதுக்கு பிறகு கூர்மையாக அவர் படங்களை பார்க்க ஆரம்பிச்சா, அப்போ நாயகனில் பார்த்தா மெதுவாக நாயகன் வளர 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 ஆஃப் லைட்டில் இருக்க நாயகன் அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமாக அவர் மரணமாகறப்ப ஒரு பிரைட் லைட்டில் இறந்து போவார். ஒரு கதாசிரியர் கதை சொல்லிக்கிட்டு இருக்க மாதிரி ஒளியில ஒரு ஒரு கதையை கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிக்கிட்டு இருக்க ஒரு மேதையாக நான் வந்து பிசி சார் அவர்களை பார்க்குறேன். அவருடைய டைரக்ஷனில் வந்து குருதி புனல் ஆகட்டும், அக்னி நட்சத்திரம் ஆகட்டும், எனக்கு அக்னி நட்சத்திரத்தினுடைய ஃபோட்டோகிராஃபிலாம் பயங்கர வியப்பாக இருக்கும். எப்பட்றா இது அப்படின்னு மணிசார்ட்ட ஒரு தடவை கேட்டப்ப, கார்ட்டூன் படங்கள்லாம் பார்க்குற ஒரு மேஜிக்கை பண்ணணும் அப்படின்னு நானும் பிசியும் பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படின்ட்டு சொல்லலாம். என்ன வேணா இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம். நான் அந்த மேஜிக்கை வந்து ராஜா அந்த சாங்கில் வந்து அப்படி இதுக்கு முன்னாடி சென்னையினுடைய எக்மோர் ரயில்வே ஸ்டேஷனை நம்ம பார்த்துருப்போமான்னு தெரியாது. அவ்வளோ அற்புதமாக வீட்டில் இருக்க வெண்கல தட்டு கூட வெண்கல பானை கூட மின்ற ஒரு அழகை வந்து திரையில காமிச்சவர். அப்போ தேர்ட்டி ஃபைவ் எம்எம் வெறும் ப்ராசஸிங், வெறும் ஃபிலிம், வெறும் லேபு, இன்னைக்கு இருக்கிற டிஐ கிடையாது, எதுவும் கிடையாது. அதை வச்சுக்கிட்டு ஒரு பெரிய மேஜிக்கை பண்ண ஒரு மகத்தான ஒரு ஒளிப்பதிவு மேதையாக நினைக்கிறேன். தமிழ் சினிமா கொண்டாட வேண்டிய ஒரு மேதை. அவர்கிட்ட வர்ற அசிஸ்டன்ஸுக்கு எப்பா நான் பண்ணல அந்த படம் நீ பண்ணிக்கோ அப்படின்னு மொத்த இந்தியாவினுடைய மகத்தான ஒளிப்பதிவாளர்கள் யார்கிட்டருந்து வந்திருக்கிறாங்கன்னா பி சி ஸ்ரீராம்ங்கிற ஒரு மாபெரும் மேதைகிட்டருந்து வந்திருக்கிறாரு. இன்னும் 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 தமிழ் சினிமா அவரை கொண்டாட வேண்டிய, மிக பெரிதாக கொண்டாட வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். நான் எப்பயுமே மேடை அவரோட ஷேர் பண்ணதில்லை. இந்த நேரத்தில் மேடையை நான் அவரோட ஷேர் பண்ணுறதை நினைக்கிறப்ப எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஒரு மாபெரும் மேதையின் கரங்களில் தமிழ் சினிமா இன்னமும் மகிழ்ச்சியோடு அந்த விஷுவல்ஸ் அலைபாயுதே ஆகட்டும், ஓகே கண்மணி ஆகட்டும், அவர் சீனிக்கம் பண்ணுறப்ப இருந்ததாகட்டும், தேவர் மகனில் கமல் சாரும் அப்படி சிவாஜி சாரும் இருக்கிறப்ப அப்படி பார்த்தா அப்படி ஒரு பொயட்டிக் பெயிண்டிங் மாதிரி வரைகிறதாகட்டும் அப்படின்னு பிசி சார் இருக்கிற மேடையில் இருப்பதை நினைத்து மிகவும் மகிழ்கிறேன், வணங்குகிறேன். திரையுலகம் அவருக்கு ஒரு மாபெரும் பாராட்டு விழாவை சரியாக அவர் ஒளிப்பதிவை கொண்டு சேர்க்க வேண்டிய அடுத்த தலைமுறைக்கு செய்கிற வேலை. ஏன்னா இன்னைக்கு வந்து மொபைலில் யார் வேணால் ஃபோட்டோ எடுக்கலாம், யார் வேணால் என்ன செய்யலாம் அப்படின்னு மாறுற ஒரு காலத்தில் எண்பதுகளிலிருந்து அந்த மேஜிக்கை செஞ்சு கொண்டு இருக்கிற ஒருவரை நாம் கொண்டாட வேண்டிய காலத்தில் இருக்கிறோம். விரைவில் அப்படி ஒரு கொண்டாட்டத்திற்கு தமிழ் திரையுலகம் தயாராகும், தயாராக வேண்டும் என்கிற ஒரு அன்பு வேண்டுகோளை இந்த மேடையில் நான் வைக்க விரும்புகிறேன். அடுத்து வந்து பல விஷுவல் கம்யூனிகேஷன் காலேஜுக்கு போவேன். அங்கே இருக்கிற முதல்வர்கள்லாம் பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு திரைப்படம் சம்பந்தமாகவோ திரை கலை சம்பந்தமாகவோ லிட்ரேச்சர் சம்பந்தமாகவோ எந்த விருப்பமும் இருக்காது. சார் மாதத்துக்கு யாராவது ஒரு விஐபி கூப்பிட்டு ஒரு மீட்டிங் வைக்கணும் சார் அப்படின்பாங்க. இப்படி தான் எம்ஜிஆர் திரைப்படக் கல்லூரி இருந்த ஒரு காலகட்டத்தில் கலை மீதும் ஓவியம் மீதும் நவீனம் மீதும் மிகப்பெரிய காதல் கொண்ட மருது சார் வந்து திரைப்பட கல்லூரிக்கு நுழைந்தது என்பது மாபெரும் சாதனை. அங்கே புல்லு வெட்ட கூட ஆள் இல்லை. இப்போதான் நான் வெளியே கேட்டேன், பத்து கோடி ரூபா அவர் வந்த பிறகு எம்ஜிஆர் மெடிக்கல் காலேஜ் திரைப்பட கல்லூரிக்கு சாங்ஷன் ஆயிருக்கு அப்படின்னு தகவல் சொன்னார். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஆனால் அங்கிருந்து வந்த திரைப்பட கல்லூரியில் தான் புலன் விசாரணையிலிருந்து ஊமை விழிகளிலிருந்து தமிழ் சினிமாவை மலர்ச்சி ஏற்படுத்துகிற அந்த உலகம் வந்துச்சு. அது அப்படியே மண்டி போய் கிடந்துச்சு. அப்படியே புதர் மண்டி போய் கிடந்த ஒரு இடத்துல போய் ஒளி மாதிரி இருக்கிற மருது சார் அங்கே போய் அப்படியே உட்கார்ந்துருக்கிறத பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு திரைத்துறைக்கான திரை மாணவர்களுக்கான ஒரு ஒளிமயமான ஒரு காலம் அந்த எம்ஜிஆர் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டுக்கு வந்திருக்கு அப்படின்னு நான் ரொம்ப ஆழமாக நம்புகிறேன். பர்சனலாகவும் என்னோட எல்லா படங்கள் சம்மந்தமாகவும் அவர் எப்பவுமே பேசிக்கிட்டே இருப்பார். எனக்கு அங்காடி தெரு படத்தினுடைய லோகோ வரைஞ்சி கொடுக்கணும், எளிமையான படம் அப்படின்னு கேட்டேன். அந்த லோ அந்த அங்காடி தெரு டைட்டிலினுடைய லோகோவை ஜஸ்ட் டூ செகண்ட்ஸில் என் கையில் வரைஞ்சி வச்சுக்கோ பாலன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எனக்கும் அவருக்குமான உறவு இருக்கிறது.
ஸோ அவரையும் இந்த மேடையில் நான் ஷேர் பண்ணுறதை நினச்சி மிக மகிழ்வோடு இருக்கிறேன். ரொம்ப ஆரோக்கியமான கலையின் உச்சகட்டமான இரண்டு மேதைகள் இருக்கிற ஒரு மேடை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இவர்களை எல்லாம் இந்த மேடைக்கு அழைத்து வந்த எம்ஆர் பாரதி அவர்கள் பிருந்தா சாரதி முன்ன மூலியமாக தான் எனக்கு ரொம்ப காலத்துக்கு முன்னாடி தெரியும். ஸோ அந்த விஷுவல்ஸ் எல்லாமே பார்க்குறப்ப ஒரு இளமை ததும்பும் ஒரு படமாக இருக்கிறது. ஸோ இந்த டீமுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த குணால் ஹேர் கட்க்கு வந்து சார் தான் பொறுப்பு. அதே மாதிரி இந்த காதலில் விழுந்திருந்தாலும் சரி, காதல் தோல்வியில் விழுந்திருந்தாலும் சரி, அந்த சமயத்தில் சார் தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா அந்த மாதிரியான படங்களை வந்து அவர் நமக்கு கொடுத்துருக்காரு. இதயம், உழவன், காதல் தேசம், காதலர் தினம், அப்படி நைன்டிஸ் கிட்ஸை வந்து காதலே கட்டி போட்டு வச்ச இயக்குனர் கதிர் அவர்களை பேசுமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விழா நாயகன் பாரதியை என் இதயபூர்வமாக நான் வாழ்த்துகிறேன். ஏன்னா பாரதி எனக்கு நீண்ட நாள் நண்பன். பாரதி வந்து நான் காலேஜில் டிசைனராக வேலை செஞ்ச காலத்தில் நான் நிறைய படங்களுக்கு டிசைனராக, ஓவியராக என்னோடய கெரியர் சினிமாவில் விழுத ஆரம்பிச்சது. வேலியில்லா மாமரம் அப்படின்ற ஒரு படத்தில் நான் டிசைனராக வேலை செஞ்சேன். பாரதி அந்த படத்தினுடைய அசோசியேட் டைரக்டர். அது ஏறக்குறைய என்னுடைய கல்லூரி நாட்கள். காலேஜில் படிக்கும்போதே ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன் அந்த ஃபிலிம்ஸ் எல்லாம். மூன்றாம் முறை, அந்த ஏழு நாட்கள், டார்லிங் டார்லிங் டார்லிங், வேலியில்லா மாமரம், இந்த மாதிரி. ஸோ எங்களுடைய நட்பு அதிலிருந்து தொடர்ந்தது. பாரதியோட அஸ்திவாரம், இன்னைக்கு சினிமாவுடைய அஸ்திவாரம்னாலே எழுத்து தான். அந்த அந்த அஸ்திவாரத்தை பிடித்து கொண்டு தான் இந்த பாரதி இன்று இந்த ட்ரீம் கேர்ள் வரைக்கும் நடந்து வந்திருக்கார். எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, பாரதி வீட்டில் எப்போதும் புத்தகம் இருக்கும். நான் அந்த காலத்துலேயே நான் வீட்டுக்கு பாரதி வீட்டுக்கு அடிக்கடி போவேன். பாரதியோட அம்மா நல்லா மீன் குழம்பு வச்சு கொடுப்பாங்க. நிறைய ரஷ்யன் நாவல்ஸ் நாங்கள் திருப்பி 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 பாரதி வீட்டில் பல முறை படிச்சிருக்கேன். என்னோடய புத்தக அறிவுங்கிறது ஆரம்பித்த காலங்கிறது வித் பாரதியோட தான். அந்த பாரதி எனக்கு மட்டும் இல்லை, பல பேருக்கு இந்த புத்தக அறிவை கொடுத்துருக்கார். சினிமாவில் அறிவு எழுத்துங்கிறது ரொம்ப அத்தியாவசியம். அது இன்னைக்கு ரொம்ப இல்லாதனால தான் தமிழ் சினிமா ரொம்ப கீழ் சீர்கெட்டு போயிருக்கு. இன்னைக்கு புத்தகங்கள் யாரும் படிக்கிறதில்ல. ஆனால் புத்தகத்தையும் எழுத்தையுமே தன்னுடைய ஆயுதமாக வச்சு இன்னைக்கு மிகப்பெரிய வெற்றியை அடைய போகிற இந்த பாரதிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா இது வந்து ட்ரீம் கேர்ள்ன்றது என்னோட படத்து டைட்டில் மாதிரி இருக்குது. எனக்கு கொஞ்சம் பொறாமையாக தான் இருக்குது. கிடை முன்னாடியே சொல்லியிருந்தா நானே கூட வாங்கியிருந்தேன். ரொம்ப அற்புதமான டைட்டில். நான் படம் பார்த்தேன். ரொம்ப பொய்ட்டிக்காக, ரொம்ப அழகாக, இளமையாக பண்ணியிருக்கார் பாரதி. இந்த படம் வெற்றியடைய அவர் தொழில் எல்லாருக்கும், கலைஞர்கள், அவர் ஒர்க் பண்ண நடிகர்கள், நடிகை, டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். வெற்றி விழாவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
சார், உன் நண்பன் யார் என்று சொல், உன்னை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் ட்ரீம்கேர்ள் படத்துடைய இயக்குனர் எம் ஆர் பாரதி அவர்களுடைய நண்பர்கள்லாம் யார் அப்படின்றத பார்த்தாச்சு. அப்போ அவர் யார் அப்படின்றதுக்கான அந்த அறிமுகமும் முகவரியும் இந்த மேடை வந்து உங்க எல்லாருக்குமே கொடுத்துருக்கோம். சாரை நல்லா தெரிஞ்சவங்களுக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். நாற்பது வருஷமா வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில டிராவல் பண்ணிட்டே இருக்காரு. ஸோ இப்போ ஒரு அழகான படத்தை, காதல் ததும்ப ததும்ப ஒரு படத்தை வந்து நம்மளுக்காக கொடுத்துருக்கக்கூடிய ட்ரீம் கேர்ள் படத்துடைய இயக்குனர் திரு எம் ஆர் பாரதி அவர்களை பேசுமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். நிறைய பேசலாம்னு நினச்சேன், இப்போ ரொம்ப டைம் ஆச்சு, நான் ரொம்ப பேசலை. நிறைய பேசுகிறதுக்கு விஷயம் இருக்குது. ஆனால் என்னோடய அழைப்பேற்ற இங்கே வந்த அத்த அத்தனை பேருக்கும் ரொம்ப நன்றி. நான் ஒரு வாட்டி ஃபோனில் தான் கூப்பிட்டேன், அத்தனை பேர் வந்தாங்க, என்னை மதித்து அவங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். இன்னொரு சந்தர்ப்பத்தில் நான் வேறு பேசியிருக்கிறேன். நன்றி. படத்தை பற்றி இதில் காமெடி என்னென்னா, அதாவது எப்படி சொல்கிறேன்னா, ஆக்சுவலாக நான் சினிமாவுக்கு ஃபஸ்ட் அசிஸ்டன்ட் டைரக்டராக வந்து ட்ரை பண்ணேன். ட்ரை பண்ணுறப்ப எல்லாமே எனக்கு நல்ல கம்பெனியே கிடைக்கல. ஃபஸ்ட்டு வேலியில்லா மாமரம், நூலருந்த பட்டம், காவேரி கரைநிலை, இந்த மாதிரி சின்ன சின்ன உப்புமா படம்னு சொல்லுவாங்க இப்போ, அந்த மாதிரி படங்கள் தான் கிடச்சிது. எனக்கு அசிஸ்டன்ட் டைரக்டர் வாய்ப்பு சரியாகவே கிடைக்கல. ஒரே ஒரு படம் நெஞ்சமெல்லாம் நீயன், அதில் தான் மோகன், ராதா, பூர்ணிமா சந்திரன் நடிச்ச படம். அந்த ஒரு படம் தான் அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒழுங்கான படம் வாய்ப்பு கிடைச்சது. அப்போ கூட கஷ்டம். நான் சென்னையில் தனியாக வந்து சாப்பாட்டுக்கு தங்குற இடத்துக்கெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, சரி என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு அப்புறம் பத்திரிகையில் போய் சேர்ந்தேன். அதுக்கு பாவைச்சந்திரன் ஒரு கா முக்கியமான காரணம். அப்புறம் பத்திரிகையில் சேர்ந்தோன்னா கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக சென்னை வாழ்க்கையே எனக்கு ஓரளவு வசதியாச்சு. அந்த பத்திரிகை துறையில் ஒரு நாலு அஞ்சு வருஷம் இருந்தேன். அப்போ இருக்கிறப்ப சினிமா ஆர்வம் இல்லை. அப்போ ஃபிலிம் ஸ்டேஷன்லேருந்து படம் பார்க்குறது, உலக சினிமா பார்க்குறது, நிறைய புத்தகங்கள் படிக்கிறது, அவ சினிமா பற்றியே சிந்திச்சுட்டு இருப்பேன். ஆனால் பத்திரிகை எழுதிட்டு இருந்தேன். அப்போ தான் எனக்கு முதல் சினிமாவில் அங்கீகாரம் கொடுத்தது வந்து பி சி ஸ்ரீராம். அவர் தான் எனக்கு அவரோட டைரக்ஷனில் மீரா படத்துக்கு கதை வசனம் கொடுத்தாரு. அது எனக்கு ஒரு நல்ல இதாக இருந்தது. அதுக்கப்புறம் தான் திருமணம் ஆச்சு. திரும்ப ஒரு படம் முயற்சியில் கொஞ்சம் தோ தோல்வி. படம் ஐயான்னு ஒரு கதை ஸ்கிரிப்ட் எழுதி அது சரியாக வரல. அப்புறம் சரி என்னடா சும்மா இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நான் சினிமாவை ரொம்ப நேசிப்பேன், அதே நேரத்தில் சினிமாவுக்காக நான் வந்து கஷ்டப்பட மாட்டேன். சரி அடுத்த வேலை செய்யலான்ட்டு ராஜ் டிவியில் நிகழ்ச்சி தயாரிப்பாளராக மாதிரி நிறைய நிகழ்ச்சிக்கு பண்ணேன். அதில் நிறைய பணமும் விளம்பர படம் எடுக்கிற வாய்ப்பும் கிடைச்சது. அப்போ என் லைஃப் ரொம்ப கம்ஃபர்டபுள் ஆச்சு. ஏன்னா அப்போ எனக்கு ரெண்டு பசங்க, ஃபேமிலியை நல்லா பார்த்துக்கிற முடிஞ்சிச்சு. சரி அப்புறம் இன்னும் ஸ்டெடியாக அதில் கூட என்னென்னா ஒவ்வொரு விளம்பர படம் இருக்கிறது நிகழ்ச்சி பண்ணுறதுல கொஞ்சம் ஸ்ட்ரெயின் இருந்தது. அதுக்கப்புறம் கல்லூரிக்கு புத்தகம் போட ஆரம்பித்தேன். இக்னோன்னு சொல்லிட்டு அது ஒரு வாய்ப்பு அமைஞ்சது. ஒரு சார் சொன்னார், இந்திரா இந்திரா காந்தி ஓப்பன் யூனிவர்சிட்டி, அது வந்து என்னென்னா எம்பிஏ படிப்பாங்க இந்தியா முழுக்க ஒரே சிலபஸில். அதுக்கு வந்து நான் கொஸ்டின் பேப்பர் போட்டு கொஸ்டின் அண்ட் ஆன்சர் சின்னதாக புக்கு நாற்பது ரூபாய்க்கு குட்டி புக்கு போட்டு சவுத் இந்தியா முழுக்க அந்த இது நடக்கிற க கல்லூரியில் அந்த வகுப்பு நடக்கிற இடத்துல போய் வெளியே வச்சு விற்று அது பயங்கர வெற்றி அடைய செம சக்ஸஸ் ஆச்சு. இந்தியா முழுக்க அந்த புக்கு போச்சு. அதுக்கப்புறம் இன்ஜினியரிங் புக்கு போட்டேன். இந்த இருபத்தி ஆறு வருஷமாக சாருலதா பப்ளிகேஷன் நடத்துகிறேன். ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ஃபர்டபுளாக இருக்கேன். ஆனால் சினிமா என்னை துரத்திட்டே இருக்கும்ல. அப்போ அர்ச்சனா வந்து எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டு. நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ எப்போ நாங்கள் ரெண்டு பேரும் பேசுனாலும் சினிமா பற்றி பேசுவோம். சினிமா பேசிகிட்டே இருப்போம். நைட்டு பதினோரு மணி, பன்னெண்டு, ஒரு மணி அவ்வளோ சினிமா பேசுவோம். அப்போ தான் சரி அவங்களுக்கு தோணுச்சு, நான் ஒரு கதை சொன்னேன், இப்படி ஒரு பண்ணலான்னொன்னே அந்த அழியாத காலங்கள் டூ வந்து அர்ச்சனா தயாரித்தாங்க. அவங்க என் டேரக்டர் ஆகி பார்க்கணுன்ட்டு. ஆனால் அவங்க எங்கேயோ பணத்தை பாரோ பண்ணி கடன் வாங்கி பண்ணலான்னு திட்டம் போடுறப்ப நான் பயந்துட்டேன், ஐயோ நம்மளால் அவங்க இதை கஷ்டப்படக்கூடாதுன்னு. சரி ரேவதி அப்போ ஃப்ரெண்டு, ரேவதியை டேரக்டரை போடு, உனக்கு சேஃபு, நீ நினைக்கிற இந்த கதையும் நடிக்கலாம், ரேவதியை டேரக்டரை போட்டுரு அப்படின்னு சொன்னேன். ஆனால் அவங்க உறுதியாக இல்லைடா அது நீ தான் ஃபீல் பண்ண, உன்னால தான் ஃபீல் பண்ணி எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சரி முடிஞ்ச வரைக்கும் சிக்கனமாக எப்படி எடுக்கிறேன்னு பிளான் பண்ணி அது பன்னெண்டு நாளில் அந்த படத்தை எடுத்து முடித்தேன். சின்ன பட்ஜெட்டில் தான் அந்த படம். ஓரளவு ஒரு நல்ல எனக்கு பேர். இப்போ கூட யூடியூப்பில் இருக்குது, ரெண்டு மில்லியனுக்கு மேலே அந்த படம் பார்த்துருக்காங்க, நல்ல ரிவ்யூ போட்டிருக்காங்க, அது சந்தோஷம். அப்புறம் என்னென்ன சும்மா இருக்க முடியல, சும்மா அடுத்து படம் பண்ணணும் பண்ணணும். அப்புறம் என்ன பண்ணேன், சரி படம் பண்ணலாம், இந்த ட்ரீம் கேர்ளுக்கு ஒரு நாலு சீன் எடுத்து பார்ப்போம் ஒரு பார்க்கில் அப்படின்னு சொல்லிட்டு சாலமனை கூப்பிட்டு ஒரு நாலு சீன் இங்கே எடுக்கலாம்னா அவன் என்ன சொன்னான், அவன் ஊட்டி சார் அந்த நாலு சீனை ஊட்டியில் போய் எடுக்கலாம் சார், செம்மொழி பூங்காவில் வந்து அவன் வேலை கேட்டால் முப்பதாயிரம் ரூபாய் படம் கேட்டான், இந்த முப்பதாயிரம் ரூபாய்க்கு ஊட்டியில் போய் எடுத்துடலாம்னு சொன்னான். நாலு சீன் எடுக்கலாம்னு தான் போனேன். அப்படியே ஒரு பிளான் பண்ணி அங்கே ஒரு பதினாறு நாளில் அந்த படத்தை எடுத்து முடித்தேன். அப்போ அந்த ஸ்கிரிப்டுக்கு கூட எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தது வந்து ஹேமந்த். நைட்டு எல்லாம் இது இது எடுக்கலாம்டான்னா காலையில் சீன் எழுதி கொடுப்போம். அப்படி அழகாக வந்து அந்த படத்தை சிம்பிளாக எடுத்து முடித்தேன். எனக்கு சந்தோஷம். அப்புறம் இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறது என்னென்னா, சினிமாவுக்காக கஷ்டப்படுறவங்களை நிறைய பேர் படுறாங்க, அது எனக்கு பிடிக்காது. பிரேக் பண்ணுங்க. அமெரிக்காவில் எப்படின்னா ஒரு பையன் நல்லா படிக்கலன்னா ஒரு வருஷம் பிரேக் பண்ணி விட்டுருவாங்க. அந்த ஒரு வருஷம் பிரேக் பண்ணி சுற்றுறதுல அடுத்து அவனுக்கு சினிமா அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துடும். நீங்கள் சினிமா வாய்ப்பு கிடைக்கலன்னா என்ன பண்ணணும்னா அதை கட் பண்ணிட்டு போயிருங்க. நான் நிறைய தர பத்திரிகையில இருந்து நிறைய வேலை பார்த்துருக்கேன். ஆனால் சினிமா எனக்குள்ளே இருந்துகிட்டே இருக்குது. இப்போ நான் இப்போ என்னால் நினச்சதை இப்போ அடுத்த படமும் கூட எடுத்து முடிச்சிருக்கேன், சைக்கிள் கேப்புன்னு. அதுக்கு அடுத்த படத்துக்கு எனக்கு ஷூட்டிங் ரெடியாக இருக்கேன். ஸோ ஸோ அதனால் எப்போ வேணாலும் எடுக்க முடியும், நீங்கள் நம்பணும். இப்போ நான் இத்தனை நான் நாற்பது வருஷமாக ட்ரை பண்ணேன், ஆனால் இப்போ என்னால் கண்டினியூஸாக படம் எடுக்கிற வாய்ப்பு எனக்கு உருவாயிருக்கு. அது முக்கியம் என்னென்னா, சின்ன பட்ஜெட்டில் எடுக்கிறது எப்படின்றது தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அந்த பிளானிங் எனக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. இப்போ நாலு சீன் எடுக்க போனால் அந்த படத்தை எடுத்திருந்தேன்னா ஒரு ஐடியா தான். அப்புறம் என்னென்னா சிக்கனமாக எப்படி எடுக்கிறதுன்றதை பற்றி எனக்கு நிறைய ஐடியா இருக்குது. நான் அப்படி தான் எடுப்பேன் எப்பயுமே. செலவு இல்லாமல் அது பிளான் பண்ணலாம், அது ஸ்கிரிப்ட் தான். அந்த ஐடியா தான் ரொம்ப முக்கியம். நிறைய செலவு பண்ண வேண்டாம். ஏன்னா கொஞ்சமாக செலவு பண்ணால் ஒருவேளை படம் இதாகட்டு கூட பாதிப்பு வராது. அதுதான் நான் சொல்கிறேன். இவ்வளோதான் சுருக்கம்னு நினைக்கிறேன். போதும். Thank you.
பேச இருக்காரு. இவரே வந்து ஒரு யூனிவர்சிட்டி தான். இவருடைய படைப்புகள் அனைத்தும் இனி வர இருக்கக்கூடிய தலைமுறையினர் தலைமுறையினருக்கு பார்த்தீங்கன்னா கன்னிமாரா லைப்ரரி மாதிரி நிச்சயமா இருக்க போகுது. அண்ட் இவருடைய உதவியாளர்கள் தான் இப்போ வந்து இந்திய சினிமாவையே ஆண்டுட்டு இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்திய சினிமாவின் நம்பர் ஒன் ஒளிப்பதிவாளர் திரு பி சி ஸ்ரீராம் அவர்களை பேசுமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். இருக்கவங்க எல்லாம் என் நண்பர்கள், வெகு நாளை நண்பர்கள். என்ன சந்தோஷமாக இருக்குன்னா, எனக்கு பாரதியை பற்றி இவ்வளோ பேர் புகழ்ந்து பேசும்பொழுது எனக்கு ரியலாகவே ரொம்ப ஒரு மகிழ்ச்சியமாக இருக்குது. எங்கள் நட்பு ரொம்ப வருஷம் நட்பு. அது பல கதைகள் சொல்லலாங்க நட்புல. பாரதி கல்யாணத்துக்கு நான் தான் இது பண்ணேன். ரிஜிஸ்டர் ரிஜிஸ்டர் இதில் ஃபஸ்ட் டைம் நான் ஆடியோ ஃபங்க்ஷனே இதுதான் ஃபஸ்ட் டைம் வரேன். பல மீட்டிங்க்கு வந்திருக்கேன் நான் அது ஒடுங்க. ஆனால் ஆடியோ லான்ச்சுன்னு பாரதி கூப்பிட்ட உடனே பாரதிக்கு நான் என்றைக்குமே நோ சொல்ல முடியாது இல்லை. ஆனால் ரொம்ப சந்தோஷம், இவ்வளோ பேர் வந்து பாரதியோடைய குணங்களையும் அவருடைய இதை பற்றி பேசும்போது எல்லாரும் ஒரே கருத்தோடு பேசிச்சு. அதில் வந்து அவர் உயர்ந்து நிற்கிறாரு பாரதி. அதான் உண்மை. அடுத்த பெரிய பட்ஜெட்லாம் பண்ண வேணாம் பாரதி, ஐநூறு கோடி நானூறு கோடிலாம் ஜோக் பண்ணியிருந்தேன், அதெல்லாம் பண்ணாதீங்க. இந்த படம் நல்லா வரணுன்றது தான் எனக்கு ஆசை. நல்ல இயக்குனராக வந்துட்டீங்கன்னா அப்புறம் உங்கள் பல கதைகள் வச்சுருக்கீங்க. அன்னைக்கு கூட ஒரு கதை சொன்னோம். ஒரு கதையை நான் சும்மா அவர் சொல்லி விட்டேன், அவர் கதை திரைக்கதை எழுதிட்டார். அதை அது இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணியிருப்பாருன்னு என்ன தெரியும். ஆனால் அது வந்து ரெகுலராக கிடையாது. அது பாருங்கள், அது அது அடுத்து அடுத்தது தான் எடுக்க போகிறீங்க.
ஆமாம் சார், சைக்கிள் கேப் எடுத்து முடிச்சிருக்கேன் சார். அதுக்கு அடுத்த படம் ஜூனில் ஷூட் பண்ணுறேன்.
ஆ ஓகே ஓகே ஓகே.
நீங்கள்
அது ரொம்ப அவர் தான் திரைக்கதை எழுதியிருக்கார், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பாரதி என் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ஓகே.